ஏன் விஜய் கையெழுத்து போட மறுத்துட்ட, உங்க அப்பாவும் சேர்ந்து மாட்டேன்ட்டாருன்னு சொல்லி கேட்டு பாருங்க.
இலங்கை தமிழர்களை கொன்று குவித்த ராஜபக்சேவை பன்னாட்டு நீதிமன்றத்தில் நிறுத்துமாறு ஐநாவை வலியுறுத்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி கையெழுத்து இயக்கம் நடத்தி வருகிறது.
கேட்கறதுக்கான வாய்ப்பே கொடுக்க மாட்டாங்க.
திரைப்படத்துறையினரிடம் இன்று கையெழுத்து வாங்க முடிவு செய்து திருவல்லிக்கேணி பகுதியில் படப்பிடிப்பில் இருந்த நடிகர் விஜயை அணுகிய போது அவர் கையெழுத்து போட மறுத்துவிட்டார்.
அதான் மைக்கு கண்டாலே கண்ணாடி கதவை சாத்திட்டு போற கூட்டமாச்சே.
அதே நேரத்தில் கையெழுத்து இலங்கை தமிழர்களை கொன்று குவித்த ராஜபக்சேவை பன்னாட்டு நீதிமன்றத்தில் நிறுத்துமாறு ஐநாவையை வலியுறுத்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி கையெழுத்து இயக்கம் நடத்தி வருகிறது.
நடிகண்டா.
திரைப்படத்துறையினரிடம் இன்று கையெழுத்து வாங்க முடிவு செய்து திருவல்லிக்கேணி பகுதியில் படப்பிடிப்பில் இருந்த நடிகர் விஜயை அணுகிய போது அவர் கையெழுத்து போட மறுத்துவிட்டார். அதே நேரத்தில் கையெழுத்து இயக்கத்திற்கு ஆதரவு அளிக்க வேண்டிய அவசியம் இல்லை என நடிகர் விஜயின் தந்தை இயக்குநர் எஸ் ஏ சந்திரசேகரனும் கூறியுள்ளார்.
நம்ம தொப்புள் கொடி உறவுகளான ஈழத் தமிழர்கள், அவங்க இலங்கையில இருந்தாலும் உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் தாய்ப்பாசம் காட்டின தலைவனை இழந்து தவிக்கிற அவங்களுக்காகவும் குரல் கொடுக்கிறது, அவங்களுக்காகவும் நிக்கிறது நம்மளோட கடமை இல்லையா? மீனவர்களோட உயிர் எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு ஈழத் தமிழர்களோட அவங்களுடைய கனவுகளும் அவங்களுடைய வாழ்க்கையும் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம்.